Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, பீகாரில் எப்படி நிச்சயதார்த்தம் நடக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிச்சயதார்த்தம்னா எங்கள் பீகாரை பொறுத்த வரையும் டிக்டாக்பாங்க. நம்ம ஒரு டிக்டாக் ரீல்ஸ் போடுவோம்ல, அந்த மாதிரி இது வந்து டிக்டாக்பாங்க பீகாரை பொறுத்த வரையும். ஸோ இங்கே எப்படி செய்கிறாங்கன்னு தான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து இதெல்லாம் வந்து பொண்ணு வீட்டு சடங்கு. நாங்கள் வந்து பொண்ணு வீட்டுலேருந்து போயிருந்தோம். எங்கள் சித்தப்பாவோட பொண்ணுக்கு, எங்கள் சித்தப்பா அதாவது சின்ன மாமனார், தூரத்து மாமனாரோட பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தம். அதுக்காண்டி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து யாரும் போகல, நானும் என் மாமா, அதுக்கப்புறம் தேவா, அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பாலாம் போயிருந்தோம். ஆம்பளைலாம் போயிருந்தோம். பொண்ணு எங்கள் அம்மாவும் வரல, என் ஓப்பிடியாலும் வரல, நான் மட்டும் போயிருந்தேன். என்னை மட்டும் போக சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டோம். இங்கே எப்படி நடக்கும்னா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து இப்போ எல்லாத்துக்கும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் ஓகே ஆகிடுச்சு, பிடிச்சி போயிடுச்சுன்னா அது வந்து ஒரு கன்ஃபார்ம் நம்ம ஊரில் நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்களா, அது மாதிரி ஒரு கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி மாப்பிள்ளை வராமல் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டோ இல்லை சொந்தக்காரங்களோ வந்து அங்கேருந்து ஒரு நல்ல பெரிய கிடாவாக தூக்கிட்டு வருவாங்க. ஆடு நல்லா பெரிய ஆடாக தூக்கிட்டு வருவாங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்து இவங்க வீட்டில் கொடுப்பாங்க, பொண்ணு வீட்டில் கொடுப்பாங்க. பொண்ணு வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அதை வெட்டி அதை எல்லாத்துக்கும் விருந்தாக கொடுப்பாங்க. வந்த மாப்பிள்ளை வீட்டுக்கும் சரி பொண்ணு வீட்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் விருந்தளிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த பீகாரை பொறுத்தவரை நிச்சயதார்த்தங்கிறது. இதில் என்ன முக்கியம்னா, மாப்பிள்ளை வர மாட்டார், மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு வருவார். நம்ம ஊர் மாதிரி செயின் போடுறதோ இல்லை மோதிரம் மாற்றுறதோ மாலை மாற்றுறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மாப்பிள்ளையோட அம்மா அப்பா, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரவங்க அவங்கெல்லாம் வந்து பொண்ணை வந்து அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, வாழ்த்திட்டு அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் வச்சு செஞ்சுட்டு போவாங்க. அவங்க கையில் ஏதாச்சும் பணம் எதுவும் கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இதுதான் வந்து பீகாரை பொறுத்த வரையும் இந்த நிச்சயதார்த்தம், அதாவது டிக்டாக்ங்கிறது. அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பேசுவாங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் என்ன செய்கிறீங்க, பொண்ணுக்காண்டி என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஸோ அது மாதிரி வந்து இவங்க வந்து வண்டி கேட்டிருக்காங்க. பெரிய வண்டி, பெரிய வண்டினா பைக்கு கேட்டிருக்காங்க. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு 1.20 என்னமோ ஒரு வண்டி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பவுனு கேட்டிருக்காங்க, ஒரு பவுனு அந்த மாதிரி, ஒரு பவுனோ 1.5 பவுனோ அந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பீரோலு, கட்டிலு, அந்த பாக்ஸ் கட்டில்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பாக்ஸ் கூட வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி கட்டிலு, மற்ற மாதிரி இந்த சின்ன சின்ன ஐட்டம். நம்ம ஊர் மாதிரி நிறையாலாம் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஸோ சிம்பிளாக செய்வாங்க. அதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் நீட்டாக செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இது முடிஞ்ச பிறகு மறுபடியும் இன்னொன்று நடக்கும், மறுபடியும் இன்னொன்று நடக்கும். அதுக்கப்புறம் தான் கல்யாணமே. இதுக்கடையில் வந்து நம்ம ஊர் நிச்சயதார்த்தம் மாதிரி ரெண்டு இது நடக்கும்.
हाइ कोना। बापरे, लाज गान देखो ना।
নি হবে গাড়ি।
হে, মোক লাজ লাগছে।
एक जरा, एक जरा।
হে, মোক লাজ লাগছে।
ইস, লাজ লাগবে ফের।
কোনার মুখখান দেখা নি যাচ্ছে।
মোবাইল রে, অন মার রে।
सब बेटा।
मोक उठा, मोक।
मोर घिच भाई, आए रे।
के के कतला दिছে, ओइठी पता चले। लगा, लाइट लगा, भला करे।
मने मने मांस भात खिलाई दिबो ना।
সবাই 100 করে। কেতে দিবে?
আমার তো সবাই 500 প্রথম যেটা দিছে, প্রথম দিন, প্রথম তো দিলা, বাবা তোমার।
நம்ம ஊரில் லைனாக உட்கார வச்சு பந்தி முறையில் வைப்பாங்க. அது வேறு மாதிரி, நம்ம ஊர் அது வேறு அழகு. ஸோ இது எங்கே எப்படின்னா, ஹோட்டலில் இருக்க மாதிரி அந்த டேபிள் டேபிளாக இருக்கும். அங்கே போய் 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 வச்சுட்டு சாப்பாடு வைப்பாங்க. ஸோ இங்கே இப்படி தான் இருக்கும். அடுத்தது நாங்கள் இது வந்து விருந்தாளி வந்து உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து மறுபடியும் நாங்கள் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது.
বাস, লিবু রে, নি লিবু রে। অল্প দে। হ্যাঁ, উল্টা পুল্টি দিয়ে দিল। বাস। কুন্তি কুন্তি যাচ্ছে রে ভাই?
যেগুলো আটা।
এ, ঘন্টখান কুন্তি থাকে?
কিবা কোপ দিচ্ছে।
বিশন করবা।
কোপ দিবা লাগে।
কহছু।
কি লিবু রে? আগে ভাত খায় না, লাস্টে।
কানছে। মিষ্টি লিবার জন্য কানছে।
20 টাকা।
ভাত লে লিছো?
ভাত আগে দিয়ে।
হ্যাঁ, কি মা,
সালা মাংস আছে।
না, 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 দিস না, ঠিক আছে।
বাস, বাস, হয়ে যায়। মাংস ঝোল না।
আগে ভাত খা। நேற்று வந்து 11 மணி ஆயிடுச்சு, சாரி, 12 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. ஸோ அதனால தான் என்னால் ஃபுல்லாக வீடியோ போடல. ஸோ சாரி, மன்னிச்சிடுங்க. அது ஃபுல்லாக கண்டினியூஸாக எடுக்க முடியல. ஸோ அங்கே என்னென்ன சாப்பாடு செஞ்சாங்கன்னு சொல்கிறேன். எப்போதுமே தான், நீங்கள் காது குத்து போனாலும் அந்த சாப்பாடு தான். சாரி, காது குத்தே கிடையாது அந்த ஊரில். நீங்கள் நிச்சயத்துக்கு போனாலும் அந்த சாப்பாடு தான், கல்யாணத்துக்கு போனாலும் அதுதான், அந்த முடி மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அதான். இல்லை ஏதாச்சும் யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னு அந்த 16, அந்த 20ஆம் நாள் சாமி கும்பிடுவாங்களா, அப்பயும் போனீங்கனாலும் அந்த சாப்பாடு தான். ஒரே இதாக தான் இருக்கும். என்ன, சில பேர் மீன் வைப்பாங்க, சில பேர் கறி வைப்பாங்க, மற்றபடி எல்லாம் சேம் டு சேம் தான். என்ன வச்சாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டால் மாங்க தெரியுங்களா? டால் மாங்களா, பருப்பு கடைஞ்சி, பருப்பை மட்டும் கடைஞ்சி கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த இது வைப்பாங்க. வெள்ளை சாதம் அது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பொரி கொடுப்பாங்க. பொரி, இவ்வளோ பொரி வைப்பாங்க. பொரி வச்சுட்டு அது கூட வந்து அந்த நம்ம ஊரில் சன்னா மசாலான்னு சொல்லுவாங்க, அது பேர் என்ன, சன்னான்னு சொல்லுவோம்ல, கொண்டக்கடலைலாம் போட்டு இது வைப்பாங்கல்ல, உருளைக்கிழங்கெல்லாம். ஸோ அது கொஞ்சம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் சாதம், பருப்பு, அந்த டால், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் கொஞ்சம், அதுக்கப்புறம் யாரும் வந்து ஆட்டுக்கறி அந்த டிக்டாக்னால, சாரி, நிச்சயத்தானால ஆட்டுக்கறி அவங்க வாங்கிட்டு வந்த ஆட்டுக்கறி வந்து அதில் நல்லா கொஞ்சம் வைப்பாங்க. சில பேர் ஆட்டுக்கறி திங்க மாட்டனால எனக்கு மீன் வைப்பாங்க. மீன் வச்சாங்க, அவங்களுக்கு ஆட்டுக்கறி. சில பேருக்கு ஸ்வீட் வைப்பாங்க, சில பேர் ஸ்வீட் வைப்பாங்க, சில பேர் வைக்க மாட்டாங்க. இவங்க வந்து வந்தவங்களுக்கு ஸ்வீட் வச்சாங்க, நமக்கு யாருக்குமே வைக்கல. அப்படி இருந்தும் தேவா எனக்கு வேணும் வேணும்னு அழுதனால எங்கள் சித்தப்பாவை எடுத்தாந்து சித்தியை கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. தேவாவுக்கு மட்டும் அந்த ஸ்வீட் வந்து ரசகுல்லா கொண்டாந்து மூணு வரைக்கும் வச்சாங்க. ஸோ அதுதான் இங்கே உள்ள சாப்பாடு. அப்புறம் அப்பளம் வைப்பாங்க, லெமன் கொஞ்சோண்டு அரிஞ்சு வைப்பாங்க. இதுதான் பீகாரில் நீங்கள் எந்த இதுக்கு போனாலும் இதுக்குள்ள இது மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்த சாப்பாடு தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.